நமக்கு கடமை. உதாரணத்திற்கு பாருங்கள், எல்லா நபிமார்களும் எதை போதிக்க இங்கு வந்தார்கள்? ஏகத்துவத்தை போதிக்க வந்தார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தில் தொட்டு முத்துவதற்கு அனுமதி எங்க இருக்கு? ஒரு பொருளை தொட்டு முத்துவதற்கு மார்க்கத்தில் இபாதத் என்று சொல்லப்பட்டிருக்கு. எந்த இடத்துல? ஹஜ்ஜுடைய நேரத்தில் ஹஜருல் அஸ்வத்தை தொட்டு முத்தமிட மார்க்கத்தில் அனுமதி உண்டு. அது ஒரு கல். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னால் கல்லானாலும் செவுரானாலும் நாம் செய்துதான் ஆக வேண்டும். அல்லாஹ்வுடைய கட்டளை. தொட்டு முத்த வேண்டுமானால் தொட்டு முட்ட வேண்டும். காபாவுக்கு நாலு மூலைகள் உண்டு. ஒரு மூலைத்தான் தொட்டு முத்த நமக்கு அனுமதி என்றால் வேறு எந்த மூலையும் தொட்டு முத்த நமக்கு அனுமதி கிடையாது. காபாவைத்தான் நாம் வலம் வர வேண்டும் ஏழு முறை தவாபாக. பக்கத்தில் இருக்கிற மசூது நபவிக்கு போய் மசூது நபவி போய் ஏழு முறை தவாப் செய்தால் நன்மை உண்டா? மசூது நபவியில போய் ஏதாவது மூளையை போய் தொட்டு முத்தினால் நமக்கு நன்மை கிடைக்குமா? என்ன வித்தியாசம்? செயல் ஒன்றாக இருந்தாலும் சொன்னது யார் என்று பார்க்க வேண்டும். சொன்னது யார் என்று பார்க்கும் பொழுது எந்த இடத்தில் எந்த முறைப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னாரோ அந்த முறைப்படி செய்யும் பொழுதுதான் நமக்கு அதனுடைய கூலி கிடைக்கும் அன்பார்ந்த சோர்களே. ஆகவே நாம நம்முடைய இஷ்டப்படி துவாக்களை கண்டுபிடித்து திக்ருகளை கண்டுபிடித்து நாம நம்முடைய இஷ்டப்படி மார்க்கத்தில் எதையும் செய்துவிட முடியாது. இது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும், இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது என்றெல்லாம் தூதரின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லித்தர வேண்டும். நாம விருப்பப்படி எந்த இபாதத்தையும் செய்துவிட முடியாது. மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நான் சொல்லாத ஒன்றை செய்யாத ஒன்றை யார் செய்கிறார்களோ அது மறுமை நாளில் அல்லாஹ்விடத்திலே ரத்து செய்யப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போயிட்டார். இப்னு மசூத் அபூ மூசா அல் அஷ்அரி மதீனாவில் திடீரென்று பார்த்தால் வட்டமிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம். எல்லோரும் புது புது திக்ருகளை சொன்னார்களாம் மதீனாவில் வைத்து பள்ளியிலே. ஒவ்வொரு ஆளும் திக்ருகள் சொல்லும் போது அவருக்கு பக்கத்திலே கொஞ்சம் கொஞ்சம் கற்கள் இருக்கிறது. ஒவ்வொரு தஸ்பீகளை சொல்லும் போது ஒவ்வொரு கல்லை வைத்து எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட தஸ்பீ சொல்வதற்கு ஒரு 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 நம்பர் வைத்திருப்பார்கள், பார்த்திருக்கிறீர்களா? இது நவீன காலம். அந்த காலத்திலே பொடி பொடி கற்களை எடுத்து வைத்துக் கொண்டு தஸ்பீ செய்து கொண்டிருந்தார்கள். அபு மூசா அல் அஷ்அரி பக்கத்தில் நின்று கொண்டு உன்னிப்பாக பார்த்துக் கொண்டே இருந்தார். நேரா ஓடி போய் இப்னு மசூத் இடத்திலே போய் சொன்னார், இப்னு மசூத் அவர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய பள்ளியில் புதிதாக ஒரு கூட்டம் வந்து அமர்ந்து சிறு சிறு கற்களை கொண்டு ஏதேதோ வார்த்தைகளை முணுமுணுத்து சப்தம் போட்டு ஏதோ திக்ர் என்கிற பெயரில் என்னென்னமெல்லாமோ சொல்லுகிறார்கள் என்று சொன்னார்கள். இப்னு மசூத் ஓடி வந்தார். என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள். நாங்கள் திக்ரு செய்கிறோம் என்றார்கள். நீங்கள் திக்ருக்கு பதில் நீங்கள் பாவத்தை எண்ணுகின்றீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கிய சமூகத்தை சார்ந்த அல்லாஹ்வுடைய தூதரால் வார்த்தெடுக்கப்பட்ட நபித்தோழர்கள் நாங்கள் எல்லாம் உயிரோடு இருக்கும் பொழுது, அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள் உயிரோடு இருக்கும் பொழுது, அல்லாஹ்வுடைய தூதர் பயன்படுத்திய பாத்திரங்கள் எல்லாம் இன்றும் அழியாமல் இருக்கும் பொழுதே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் பித்அத்துகளை உண்டாக்கி விட்டீர்களா? தஸ்பீகளை விரலில் தானே எண்ண வேண்டும். அப்பொழுதுதானே இந்த விரல் மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்லும். ஒரு பொருளை கொண்டு எண்ணுவதற்கு மார்க்கத்தில் எங்கே அனுமதி? நீங்கள் சொல்லுகிற வார்த்தையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் திக்ருகளாக எங்களுக்கு கற்றுத்தரவே இல்லையே, நீங்கள் பித்அத்தை உண்டாக்குகிறீர்கள் என்று பள்ளியை விட்டவர்களை துரத்தினார்கள்.
அபு மூசா அல் அஸ்அரி அவர்கள் சொல்கிறார், ஹௌரஜ் ஹஜ்ரத் கோத்திரத்தார்கள், ஹஜ்ரத் ஹவுஸ் அந்த ஹவாரிஜிகள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக முஆத் பின் ஜபல் அவர்களுடைய படையிலே போய் திரண்டு ஹவாரிஜிகள் ஆறாயிரம் பேர் படை திரட்டி வந்தார்களே, அந்த கூட்டத்தில் இந்த பித்அத்துக்காரர்களை நான் கண்டேன் என்று அபு மூசா அல் அஸ்அரி அவர்கள் சொல்கிறார். மார்க்கத்தில் புதுமைகளை உண்டாக்குவது சாதாரணப்பட்ட ஒன்று அல்ல, இபாதத்தை அழித்து நாசமாக்கிவிடும். நன்மையான திக்ருகளை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த திக்ருகளை சொல்லுங்கள். எண்ணிக்கை இருந்தால் எண்ணிக்கையின் அடிப்படையில் சொல்லுங்கள். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் இவைகளெல்லாம் எண்ணிக்கை சம்பந்தப்பட்டது. எண்ணிக்கை இல்லாமல் சொல்லக்கூடியது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. எவ்வளவோ திக்ருகள் எத்துணை முறை வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம். எண்ணிக்கையோடு சொல்லப்பட்ட திக்ருகளை எண்ணிக்கையோடு சொல்லுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எந்த வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்தி நமக்கு கற்றுத்தந்தார்களோ அந்த வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்தி அந்த திக்ருகளை சொல்லுங்கள். அல்லாஹ் திருக்குரானில் நிறையவே அல்லாஹ்விடத்திலே மன்றாட நமக்கு சொல்லித் தருகிறான். அதையும் இறுதியாக உங்களுக்கு நான் நினைவுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஏழாவது அத்தியாயத்தின் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், கால ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா கால ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்கள் இறைவா, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம் யா இறைவா, நீ எங்களை மன்னிக்காவிட்டால் மிகப்பெரிய நஷ்டத்திற்கு நாங்கள் ஆளாகி விடுவோம் யா அல்லாஹ். இரண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி இருபத்தி ஏழாவது வசனம், நூத்தி இருபத்தி எட்டாவது வசனம், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் புனிதமிக்க கஅபாவை கட்டி எழுப்பி அல்லாஹ்விடத்தில் செய்த பிரார்த்தனை, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். யா அல்லாஹ், நாங்கள் செய்த நற்கர்மங்களை நீங்கள் ஏற்று, நீ ஏற்று அதனுடைய கூலியை நிறைவாக எங்களுக்கு தாயா அல்லாஹ். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக்க மின் ஸுர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக்க. யா அல்லாஹ், என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் உனக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு முஸ்லீமாக நடக்கிற சந்ததிகளாக ஆக்குவாயாக யா அல்லாஹ். வாரினா மனாசிக்கனா வதுபு அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். நியாயமான குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் உனக்கு வழிபாடு செய்கிற வழிமுறைகளை எல்லாம் யா அல்லாஹ் எங்களுக்கு நீ காண்பித்து தாயா அல்லாஹ். ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். யா அல்லாஹ், நீயே மிகவும் மன்னிப்பவன், நீயே மிகப்பெரிய கிருபையாளன் யா அல்லாஹ். பதினாலாவது அத்தியாயத்தின் நாற்பதாவது வசனம், நாற்பத்தி ஒன்றாவது வசனம், ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் ஸுர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. யா அல்லாஹ், தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் நீ ஆக்குவாயாக.
எங்கள் இறைவனே, எங்களுடைய துவாவை நீ ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா வ தகப்பல் துவா, எங்களுடைய பிரார்த்தனையை யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாயாக. பனிரெண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் இன்னொரு துவாவை சொல்லித் தருகிறான். வலியி ஃபித் துன்யா வல் ஆகிரா தவஃபனி முஸ்லிமன் வல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹின். யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் நீயே மிகப்பெரிய பாதுகாவலன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் மரணிக்கும் பொழுது முஸ்லிமாகவே எங்களை நீ மரணித்து நல்லவர்களோடு எங்களை எழுப்பு யா அல்லாஹ். வல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், சாலிகான நல்லவர்களோடு எங்களை நீ எழுப்பு யா அல்லாஹ் என்றும் அல்லாஹ் கற்றுத் தருகிறான். இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி எண்பத்தி ஆறாவது வசனம், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்அஹா. யா அல்லாஹ், தாங்க முடியாத சுமைகளை எங்களின் மீது சுமத்தி எங்களை நீ சோதித்து விடாதே யா அல்லாஹ். லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபா, எங்களால் தாங்க முடியக்கூடிய சுமைகளை எங்களின் மீது சுமத்தியா அல்லாஹ். ரப்பனா லா துஆகித்னா இன் நசீனா வ அக்தனா. யா அல்லாஹ், நாங்கள் எங்களுடைய வாழ்வில் செய்து போயிருந்த பாவமான காரியங்களை விட்டும் குற்றங்களை விட்டும் நீ எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வஅஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின். யா அல்லாஹ், எங்களுக்கு முற்சென்றோரின் மீது சுமத்திய சுமையை போன்று எங்கள் மீது சுமத்தாதே யா அல்லாஹ். யா அல்லாஹுவே, நாங்கள் தாங்க முடிய சுமைகளை எங்கள் மீது சுமத்தியா அல்லாஹ். யா அல்லாஹ், நிச்சயமாக நீயே மன்னிக்க கூடியவன், நீயே கிருபையாளன். யா அல்லாஹுவே, காபிரான கூட்டத்தார்கள் எங்களின் மீது ஆட்சி அதிகாரம் செலுத்துவதை விட்டும் உங்களில் உன்னிடம் நாங்கள் பாதுகாவல் தேடுகிறோம் யா அல்லாஹ். ஆயிரம் ஆயிரம் துவாக்கள், ஆயிரம் ஆயிரம் திக்ருகள், ஆயிரம் ஆயிரம் சலவாத்துகள் திருக்குரானிலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகளிலும் உண்டு. அன்பார்ந்த சோர்களே, தொழுகை முடிந்தாலோ நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாமோ அல்லாஹுவை அதிகம் அதிகம் நினைவு கூற வேண்டும். யா ரசூலல்லாஹ், கடமையாக்கப்பட்ட இபாதத்துகளை எல்லாம் முறையாக செய்கிற எனக்கு நிலையான அதே நேரத்தில் தொடர்ந்து செய்கிற ஒரு நல்ல இபாதத்தை எனக்கு கற்றுத்தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று அந்த நபித்தோழர் கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை தான் அருமையான வார்த்தை. உங்களுடைய நாவு எப்பொழுதும் ஈரமாகவே இருக்க வேண்டும் அல்லாஹுவை நினைவு கூர்வதின் மூலம். அல்லாஹுவை நினைவு கூறுவதன் மூலம் உங்களுடைய நாவு எப்பொழுதும் ஈரமாகவே இருக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வேண்டாத பேச்சுக்கள், வீணான பேச்சுக்கள், புறம் பேசுதல், பொய் பேசுதல், அவதூறு பேசுதல், கோபதாபமான பேச்சுக்கள் எல்லாம் வரும் பொழுது தஸ்பீகளின் மூலம் நம்மை நாம் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹ் நமக்கு வழங்கிய மிகப்பெரிய ஒரு அருட்பாக்கியம் இந்த வார்த்தை. கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது, துன்பங்கள் ஏற்படும் பொழுது அதிலிருந்து நாம் மீட்சி வருவதற்கு அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை லா இலாஹ.
இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அற்புதமான துஆ அன்பார்ந்த சகோதரர்களே. ஆக இதுவரை நான் சொன்ன துஆக்களை எல்லாம் இந்த சிடி கேசட்டில் உங்களுக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கேட்டு மனனம் செய்யுங்கள். முஸ்லிம் அரண் என்றொரு இலவச வெளியீடு கூட நம்முடைய ஜமாத்தின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. எல்லா பக்கமும் கிடைக்கும் அன்பார்ந்த சகோதரர்களே. அன்றாட வாழ்வில் ஆன்மீக நெறி, நம்முடைய வாழ்வில் எத்துணை வகையான துவாக்களை திக்ருகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்தார்கள். தூக்கத்திலிருந்து விழித்தது முதற்கொண்டு திரும்ப நாம் தூங்கச் செல்கிற பகல் முழுக்க நம்முடைய எல்லா அலுவலகங்களிலும் ஒவ்வொரு இடங்களிலும் ஓத வேண்டிய திக்ருகள், துவாக்கள், ஸலவாத்துகள் உண்டு. அதை முழுக்க முழுக்க நீங்கள் மனனம் செய்யுங்கள். எத்தனையோ காரண காரியங்களை மனனம் செய்கிறோம், சிந்தனைகளிலே நிறுத்துகிறோம். அல்லாஹுவை நினைவு கூறுகின்ற, அல்லாஹுவை திக்ரு செய்கின்ற திக்ருகளை உங்களுடைய சிந்தனைகளிலே நிறுத்துங்கள். அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்திலே ஓதி அந்த திக்ருகளுடைய நன்மைகளையும் அதனுடைய பர்க்கத்துகளையும் நீங்கள் அடையுங்கள் அன்பார்ந்த சகோதரர்களே. ஆக சுருக்கமாக சொல்ல வருவது என்னவென்றால், திக்ருகளின் மூலம், ஸலவாத்துகளின் மூலம் அல்லாஹ்வுடைய பர்க்கத்தும் அல்லாஹ்வுடைய அருளும் நமக்கு கிடைக்க வேண்டுமானால் அல்லாஹ்வுடைய தூதர் என்னென்ன வார்த்தை பிரயோகத்தை நமக்கு கற்றுத்தந்து திக்ரு செய்ய சொன்னார்களோ அந்த வார்த்தை பிரயோகத்தோடு அந்த திக்ருகளை செய்ய வேண்டும். எந்தெந்த எண்ணிக்கையோடு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல சொன்னார்களோ அந்தந்த எண்ணிக்கையோடு சொல்ல வேண்டுமே தவிர சுயமாக அந்த எண்ணிக்கையை கூட்டவோ குறைக்கவோ செய்தால் அந்த திக்ருனுடைய பர்க்கத் நமக்கு கிடைக்காமல் போய்விடும். எண்ணிக்கை இல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன திக்ருகள் எது என்று பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த வார்த்தைகளை கற்றுத்தந்த அடிப்படையில் நாம் சொல்லும் பொழுது திக்ருகளின் மூலமாக கிடைக்கக்கூடிய பர்க்கத் நமக்கு கிடைக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, நாம காலம் காலமாக சொன்னோம் என்பதற்காக, காலம் காலமாக அச்சடித்து விநியோகித்து பாட்டுகளைப் போல படிக்கிறோம் என்பதற்காக, காலம் காலமாக ஓதுகிறோம் என்பதற்காக வேண்டி நாம் ஓதுகிற திக்ருகள், எண்ணிக்கையிலான திக்ருகள் அனைத்தும் மார்க்கத்தில் சொல்லப்படாதவை, அது மார்க்கத்திலிருந்து தள்ளப்பட வேண்டியவை என்பதை புரிந்து அனுமதிக்கப்பட்ட திக்ருகளை நம்முடைய வாழ்வில் அதிகம் அதிகம் செய்து அல்லாஹ்வுடைய பர்க்கத்தை, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்று ஈர் உலகிலும் அல்லாஹ்வுடைய அன்பிற்குரியவர்களாக வாழ்ந்து மரணிக்கின்ற நல்லவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வஆகிரு தௌவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.